Cholavaram அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் டாஸ்மாக் கடையை அகற்ற நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து வாயில் கருப்பு பட்டை அணிந்து நூதன போராட்டம். போஸ்ட்மேன் வேலையை செய்வதுதான் ஊரக வளர்ச்சித்துறையினரின் வேலையா எனவும் காட்டமாக கேள்வி எழுப்பிய மக்கள். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற சமூக ஆர்வலர்கள் 4 முறை கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக இயங்கும் டாஸ்மாக் கடையை அகற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினர். தீர்மான நகலை டாஸ்மாக் நிறுவனத்திற்கு அனுப்புவதுதான் எங்கள் வேலை, வேண்டுமென்றால் நீங்களே போய் டாஸ்மாக் நிறுவனத்திடம் கேளுங்கள் என அலுவலர்கள் அலட்சியமாக பதில் கூறினர். இதனால் ஆவேசமடைந்த மக்கள் கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றிவிட்டு நாங்கள் போய் டாஸ்மாக் அதிகாரிகளிடம் கேட்க வேண்டுமா, அவர்களை இங்கே வர சொல்லுங்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் போஸ்ட்மேன் வேலையை தான் நீங்கள் செய்வீர்களா என காட்டமாக கேட்டனர். பொதுமக்களின் சரமாரியான கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் திணறினர். இதனைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தில் எந்த கோரிக்கை வைத்தாலும் அதிகாரிகள் நிறைவேற்றாமல் பொறுப்பற்ற முறையில் பதில் சொல்வதை கண்டித்து பொதுமக்கள் அனைவரும் வாயில் கருப்பு பட்டையை கட்டிக்கொண்டு நூதன முறையில் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதனிடையே கிராம சபை கூட்டம் துவங்குவதற்கு முன்னரே 100 நாள் வேலை செய்பவர்களிடம் தீர்மான நோட்டீஸ் அலுவலர்கள் கைநாட்டு வாங்கி வைத்திருந்தது பொதுமக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பேட்டி ரவிக்குமார், சமூக ஆர்வலர்.
அதுலயே ஆம்பளை பசங்க படிக்கிறாங்க. குடிச்சிட்டு வராங்க, அப்படியே எத்தனை மேட்ருக்கு போகிறோம், வண்டி திருப்புறாங்க. அப்படியே ஆள் வரதுக்கே தெரியல. அதெல்லாம் யார் கேட்கறது? அவரு ஒரு ஆள் தான் கேட்கல, எல்லாருக்கும் தான் சேர்த்து கேட்கறாரு. ஒரு வாட்டி சொன்னாங்கன்னா அந்த ஸ்டெப் எடுத்து எதுவும் கேட்க பண்ணலாம் பண்ணலாம். அது கோயில் வண்டி எடுக்க சொன்னா எடுத்துருவாங்க. நல்லதெல்லாம் எடுப்பாங்க, கெட்டது மட்டும் எடுக்க மாட்டாங்க. எல்லாரும் கேட்கணும், உங்க பசங்க தான் படிக்கிறாங்க, எங்க பசங்க தான் படிக்கிறாங்க. குழந்தைங்க நல்லது பார்த்தா நல்ல விதமா வளருவாங்க, கெட்டதை பார்த்தா எப்படி வந்துருவாங்க.
என்ன தீர்மானம் போட்டாலும் அவங்க செயல்படுத்த மாட்டாங்க.
பயமா பயமானு கேக்குறேன்.
கையெழுத்து வாங்கினாங்களா?
அதுக்கு என்ன எழுத மாட்டாங்க, எதுவுமே எழுத மாட்டாங்க.
அமைதியா போக வேண்டியதுதான்.
ஏன் வாங்கிட்டு ஏன்பா நீ வாங்கிட்டு வந்துருப்பா.
உட்காருங்க அப்படியே.
எந்த வேலையும்
அம்மா அவங்கெல்லாம்
பப்ளிக் யாரும் வரது இல்லையே.
பப்ளிக் வச்சு நடத்துறீங்களா? நிமிஷம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. உட்காந்து போட்டோ எடுத்து
நியூஸ்ல போடணும்.
வந்துடும்.
ஆ.
தீர்மானம் நிறைவேற்றுக்கு முன்னாடி முதல்ல கையெழுத்து வாங்கிறது நியூஸ்ல போடுங்க சார்.
தீர்மானமே ஏதாம போடாம கையெழுத்து
இந்த பாருங்க எவ்வளவு கேப் இருக்கு பாருங்க. அப்ப முன்னாடி கையெழுத்து
என் பேர் ரவிக்குமார். இந்த காரனோடையில் தான் இருக்கிறேன் நான். ஆக்சுவலாக அந்த ஒயின் ஷாப்புன்ற ஒரு ஆக்சுவலாக போன தீர்மானத்தில் வந்து 4 முறை தீர்மானம் போட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாத ஒரு தீர்மானம்னு சொல்லி ரொம்ப, அதாவது போர்க்கால அடிப்படையில் நாங்கள் சரி செய்திருவோம். அதுக்கு ஒரு 3 தீர்மானம் 5 தீர்மானம் கேட்டிருந்தாங்க, 3 தீர்மானம் போட்டிருக்கிறாங்க போன கிராம சபாவில். போட்டதில் 2 வந்து ஒரு குப்பை எடுக்கணும்னு சொல்லி ஒன்றும், ஒரு குளத்தை ஒன்று ரெடி பண்ணணும்னு சொன்னதையும் செய்கிறதா சொல்லிட்டாங்க. மூணாவதாக டாஸ்மாக்குக்கு கேட்டதுக்கு அந்த துறைக்கு நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்கிறாரே தவிர அந்த டாஸ்மார்க்கிட்ட இருந்து என்ன, அந்த துறையிலேருந்து எங்களுக்கு என்ன பதில் வந்ததுன்றதை கேட்டால் அவங்ககிட்ட சொன்னோம், அது வேலை தான் எங்கள் வேலை, மற்ற வேலையெல்லாம் எங்களுக்கு கிடையாதுன்ற அளவுக்கு தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதான் சொன்னேன், போன கிராம சபாவில் தீர்மானம் போட்டதை அடுத்த கிராம சபாவில் பப்ளிக்கு கேட்பாங்கன்றது கூட புரிஞ்சிக்காத ஒரு அதிகாரிகள் தான் இன்றைக்கி வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த தீர்மானத்தில் கேட்பாங்க, அதுக்கு உண்ட பதில் இப்போ குளம் வந்து கான்ட்ராக்ட் விட்டுட்டோம், இன்னும் வேலை தான் ஆரம்பிக்கலைன்ற வார்த்தையை சொல்கிற போல் இந்த ஒயின் ஷாப்பை நாங்கள் எடுக்க போகிறோம், இத்தனாம் தேதி எடுத்துருவோம், இந்த மாதத்தில் எடுத்துருவோம்னு ஏதாவது ஒரு பேருங்கன்னா துறைக்கு கொடுத்துட்டோம். அப்போ அந்த துறை கூட என்ன ஆகுதுன்னா ஒரு கிராம சபாவில் மறுபடியும் கேட்பாங்க, அதுக்கு உண்டான பதில் சொல்லணுன்ற அளவுக்கு கூட இன்றைக்கி டாஸ்மாக்கு அந்த துறையை வேலை செய்யலைன்றது அர்த்தம். அப்போ பப்ளிக்கை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்றதுக்கு இது ஒரு சான்று. ஒரு தீர்மானத்துக்கு அடுத்த கிராம சபா தீர்மானத்தில் அது கேள்வி கேட்பாங்க, அந்த பப்ளிக்கு பதில் சொல்லணுன்றது கூட ஒரு கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா, அந்த துறையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாதான்றதை இந்த பப்ளிக் இந்த காரோட சார்பாக நான் கேட்குறேன். அது பக்கத்தில் வந்து நிறைய ஸ்கூல் இருக்குது, 3 ஸ்கூல் இருக்குது, 3 வங்கி இருக்குது. பப்ளிக் இந்த இன்றைக்கி கிராம சபாவில் கூட எல்லா பெரியவங்களை தாய்மார்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எங்கள் வீட்டு பசங்க போகும்போதெல்லாம் எங்களுக்கு நிறையா தொந்தரவுகள் இருக்குதுன்றாங்க. அவங்க என்ன கவர்மெண்ட் என்ன நினைக்குது, ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை ஆகணும்னு நினைக்கிறாங்களா, அல்ல பப்ளிக் சைடில் அடிச்சுக்கணும். இன்றைக்கி.